இந்த இடத்துல தான் அவருடைய பாடி வச்சிருந்தாங்க சார். ஆமாம் ஆமாம், முன்னாள் வச்சிருந்தாங்க.
இதுதான் முதல் வச்சு
இங்கேருந்து தான் அவருடைய பாடியை எடுத்துட்டு போனாங்க. டெய்லியும் அவர் பூசை வைக்கிற இடம் இதுதான்.
நான் இப்போ நாளைக்கு லாக் பண்ணுறீங்க?
இல்லை, இது ரெகுலர் யூசேஜில் இருக்குது. நாங்கள் டெய்லியும் திருப்ப திருப்பலி இங்கே தான் வச்சுக்கிட்டோம்.
அதான் சொன்னீங்க.
ஆமாம், நான் இப்போ எதுக்கு மறுபடியும் சொல்றேன்னா, ஒருவேளை முதல்ல இந்த வீடியோ ஒழுங்காக வரல அப்படின்றதுக்காக தான்.
பரவாயில்ல. இது இங்கே தான் போப்பு பூசை வச்சிருக்க இடம்னு சொன்னாங்க. அது போப்பு உட்கார்ற அந்த சேர்.
சரி,
இங்கே தான் அவருடைய கம்யூனிட்டிக்கு வந்து மாஸ் வைப்பார். Father Father Alex is from the same community, அந்த கம்யூனிட்டி.
அவர் கூட ஒரு ரெண்டு வருஷமா தங்கி இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
பெரிய வாய்ப்பு.
ஒரு எளிமையான நல்ல மனிதர். உண்மையாகவே அவர் கூட இருக்கிறதுக்கு பெரிய ஒரு பாக்கியம் தான் பண்ணியிருக்கணும். பக்கத்துல வாங்க. இந்த வேளையில நான் தமிழக முதலமைச்சர் அவருக்கு அவர்களுக்கு என்னுடைய சிறப்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா அமைச்சரையும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் இங்கே அனுப்பி கத்தோலிக்க மக்களோடு அவர்களுடைய அந்த ஆழ்ந்த துயரத்துல நானும் கூட இருக்கேன், தமிழகம் கூட இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் அந்த ஒரு துணை, அவருடைய ஆதரவையும் அவருடைய ஒரு நல்ல எண்ணத்தையும் இங்க காட்டி இருக்கிறாரு. அதுக்கு கத்தோலிக்க மக்கள் சார்பாக, ஆயர்கள் சார்பாக எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஒரு துயரமான ஒரு சம்பவத்துல தோள் கொடுப்பது என்பது உண்மையாகவே நாங்கள் நினைத்து மகிழ்ந்து நன்றி சொல்ல வேண்டிய ஒரு தருணம். அதனால நன்றிங்க சார். நன்றி.